ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பப்போ சில பேர் கேட்குற ஒரு முக்கியமான சந்தேகம். அதாவது கோயிலுக்கு போகும்போது பல பேர் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பலி கொடுக்கறது அப்படின்றது ஒரு வழக்கமாக இருக்குது. எங்கள் முன்னோர்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அதை பண்ணணுமா வேண்டாமா? ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடி வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தோம், இப்போ வந்து வெஜிடேரியனாக மாறிட்டோம். ஸோ அதனால் இது வந்து தப்பா ரைட்டா? குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல பலி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது? இதை பற்றி பல பேர் அப்பப்போ ஒரு சந்தேகம் கேட்குறீங்க. கன்சல்டேஷன் எடுக்கும்போது கூட சில பேர் சந்தேகம் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ இப்போ டீட்டெயிலாக போடலான்னு இருக்குது. அதாவது இதில் இன்னொரு விஷயம், இப்போ சமீபத்தில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு லிங்க் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு டிவியில் வரக்கூடிய பிரபலமான ஜோசியர் ஒருத்தர் வந்து அந்த டிவி சேனல் சொல்லும்போது அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அவர் வந்து இந்த மாதிரி பலி கொடுக்கறதுக்கு எதிரானவர். ஏன்னா அவர் வந்து வள்ளலாரை ஃபாலோ பண் பண்ணுறவர். வள்ளலாரை ஃபாலோ பண்ணுறவங்க யாருமே இந்த மாதிரி வந்து பலி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து புலால் உண்ணாமையை பற்றி வள்ளலார் நிறைய சொல்லியிருக்காரு. மற்றபடி எந்த ஜீவனையும் துன்புறுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொன்னார். ஆனால் உண்மையிலேயே வள்ளலார் சொன்னதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா ப்ராக்டிக்கலாக முடியாது. காரணம் என்ன? ஏன்னா வள்ளலார் அது ஒன்று மட்டும் சொல்லலை, வள்ளலார் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஆனால் அது எல்லாத்தையுமே எல்லாரும் சொல்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. நமக்கு அதில் என்ன ஒத்து வருதோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க, ஒத்து வராத விஷயத்த விட்டுறாங்க. அதுதான் விஷயம். வள்ளலார் சொன்னது உண்மை. இந்த மாதிரி வந்து பலி கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து எந்த மிருகத்தையும் துன்புறுத்தக்கூடாது, எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டம்ஸும் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் வள்ளலார் நிறைய சொல்லியிருக்காரு. அதே வள்ளலார் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் அது மட்டும்தான் சொல்லலை, இன்னும் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. உருவ வழிபாடை பற்றி அவர் கடுமையாக எதிர்த்திருக்கார். எந்த உருவத்தையும் கும்பிடக்கூடாது அப்படின்றத வள்ளலாரே பிற்பகுதியில் சொல்லியிருக்கார். அவர்கள் வாழ்க்கையில இளம் பிராயத்தில் இள வயதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கார். நம்மள மாதிரி முருகர் கோயில், சிவன் கோயில், எல்லா ஸ்தலத்துக்கும் சுற்றிட்டு வந்திருக்கார், போயிருக்கார். ஆனால் அதே வள்ளலார் கொஞ்சம் பக்தி அதிகமாகி பக்தி முதிர்ச்சி அடைந்து ஆன்மீகத்துல ரொம்ப அதிகமான முதிர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறமேட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, யாருமே ஒரு உருவத்தை கும்பிடாதீங்க, கடவுள்ன்றவர் எல்லாருக்குமே பொதுவானவர், அவர் ஒளி வடிவானவர். ஸோ அதனால வந்து எல்லாருமே இயற்கையில தான் கடவுள் இருக்கு, அந்த ஒளியை மட்டும் கும்பிட்டா போதும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்றத வள்ளலார் தெளிவாக சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த அதே வள்ளலார் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய பல மத சடங்கு சம்பிரதாயங்கள் ஆச்சாரங்கள் இதை எல்லாத்தையுமே எதிர்த்தவர் தான் வள்ளலார். இப்போ அதே ஜோசியர் அதே டிவி சேனலில் உட்காந்து தினமும் நிறைய விஷயம் சொல்கிறார். பிரதோஷம்னா சிவன் கோயில் போங்க, சஷ்டி வந்தாச்சு முருகரை கும்பிடுங்க, செவ்வாய்க்கிழமை வந்தாச்சு முருகர் கோயிலுக்கு போங்க, புதன்கிழமை வந்தாச்சு பெருமாள் கோயில் போங்க, வியாழக்கிழமை வந்தாச்சு ஆஞ்சநேயரை கும்பிடுங்க அப்படின்னு தினமும் சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே வள்ளலாரை ஃபாலோ பண்ணுறவங்க எந்த கோயிலுக்குமே போக மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா கோயிலுமே ஒரு உருவம் இருக்குது, ஒரு சிலை இருக்குது, அதை தான் நம்ம போய் கும்பிட்றோம். வள்ளலார் அதையா சொல்லியிருக்காரு? கிடையாது. வள்ளலார் வந்து எல்லா தெய்வமே சமம், எல்லாமே வந்து ஒரே தெய்வம் தான் அப்படின்ற உன்னதத்தை சொன்னார். அவரு பார்க்குற விதம் வேற. நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம யாரோட கம்பேர் பண்றோம் அப்படின்னா, பெரிய லெவல்ல பெரிய மகான் பெரிய ஞானிகளோட நம்ம கம்பேர் பண்றோம். அவங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா நம்ம எந்த கோயிலுக்குமே போகக்கூடாது. ஆனால் நம்ம என்ன மாதிரி ஆளுங்க, சார் எனக்கு இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்னம், இப்போ இந்த தசை நடக்குது, நான் எந்த கோயிலுக்கு போகணும், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது சார், எனக்கு கரெக்டாக சொல்லுங்க எந்த கோயில் போகணும், அதுதான் வரவங்க கேட்குற கேள்வி. அப்போ நம்ம சொல்கிறோம், இல்லை நாங்கள் வள்ளலாரை ஃபாலோ பண்ணுறோம், கோயிலுக்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னால் யாராவது ஒத்துப்பாங்களா? அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி தான் முரண்பாடு நிறைய இருக்கும். இப்போ இந்த வெஜ்ஜு நான்வெஜ்ஜு, இப்போ இந்த குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள்ல இருக்கு. முதல்ல ஒரு குடும்பத்துல ஒரு குலதெய்வம் எப்படி வருது அப்படின்றதுல இருந்து பார்க்கணும். பல பேர் மூதாதையர்கள் ஏதாவது வந்து நம்ம குடும்ப உறுப்பினர் இறந்தவங்க, நம்மளுக்காக உயிர் விட்டவங்க, தியாகம் பண்ணவங்க, நம்ம பரம்பரையில இருந்து நிறைய பேருக்கு உதவுனவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை கூட குலதெய்வமா ஏத்துக்கிட்டு கும்பிடுறாங்க. அப்படியும் நம்ம ஊர்ல நிறைய குரூப் இருக்கு, அது இருக்கு. நிறைய பேர் வந்து காவல் தெய்வத்தை குலதெய்வமா ஏத்துக்கிட்டு கும்பிடுவாங்க. அதாவது நம்ம வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தவங்க நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளுடைய குடும்பத்தை விட்டு மறைகிறாங்க. ஸோ அவங்கள வந்து அந்த ஊரே வந்து காவல் தெய்வமாக கும்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய நடக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், அவர் இருக்கும்போது தெரியும், அவர் இதெல்லாம் பிடிக்குங்க, அவருக்கு நல்லா சாப்பிடுவார், அவருக்கு வந்து ஆடு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை படையல் போடும்போது அவருக்கு பிடிச்சாம இந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் வைங்க அப்படின்ற மாதிரி முன்னோர்கள் சொல்லி அதை அப்படியே வழி வழியாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதுதான் நடக்கிற விஷயம். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறமேட்டு சிலர் அங்கேருந்து நாம் நான் வெஜிடேரியன் கிடையாது, நம்ம நான்வெஜ்லேருந்து வெஜிடேரியனாக மாறிட்டோம், ஸோ அதனால் இனிமேட்டு இந்த மாதிரி படையல் போடக்கூடாது, நாங்கள் வந்து வெஜிடேரியன், ஸோ அதனால் வெஜிடேரியன் படையல் போட்டால் நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ரைட். ஆனால் இப்போ முதல்ல இதில் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், நீங்கள் வெஜிடேரியனாக மாறிட்டீங்க கரெக்டு, ஆனால் உங்களுடைய குலதெய்வம் நான்வெஜ்லேருந்து வெஜிடேரியனாக மாறியாச்சா? அது உங்களுக்கு தீர்மானமாக தெரியுமா அப்படின்றது முக்கியமான கேள்வி. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உண்மை, அதுதான் யதார்த்தம். அதாவது பக்தியை பொறுத்த வரைக்கும் பக்தி எங்கே ஜெயிக்கும் தெரியுமா? பக்தி பக்திக்குனால மட்டும்தான் ஜெயிக்கும், வேற எதுலையுமே கிடையாது. ஆச்சாரமும் சரி அனுஷ்டானமும் சரி, அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய விஷயம் என்ன, கடவுள்கிட்ட போகக்கூடிய விஷயம் என்னன்னா பக்தி மட்டும். அதாவது நம்ம வீட்டில் சமைச்சு ஒரு வெஜிடேரியன் ஒரு ஸ்வீட்டு பண்ணி கடவுளுக்கு படைக்கும்போது கூட அது கடவுளுக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட மாட்டோம். கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து தான் இதை எடுத்து சாப்பிடும். பொதுவாக வீட்டில் வந்து லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, சமையல் பண்ணும்போது ஸ்வீட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி டேஸ்ட் எடுத்து ஏதாவது வாயில் போடுவாங்க. ஆனால் கடவுளுக்கு படையல் பண்ணும்போது சமைக்கும்போது அது கூட பண்ண மாட்டோம். கடவுளுக்கு இதை படைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம எடுத்து சாப்பிடணும் அப்படின்றது தான் எல்லா இடத்துலையும் ஐதீகம். ஆனால் கண்ணப்பர் ஒன்று பண்ணார். என்ன பண்ணார்? சிவனுக்கு கறியை கொடுக்குறாரு. என்ன கறி? பன்னிக்கறி. அதுவும் பன்னிக்கறி எப்படி தெரியுமா கொடுக்குறாரு? பன்னிக்கறி எடுத்து அதுல எலும்பு இல்லாம சதை மட்டும் இருக்கிற மாதிரி பல்லால கடிச்சு எலும்பெல்லாம் எடுத்துட்டு நல்ல சதையா இருக்கிறா அப்படின்ற மாதிரி ருசிச்சு அதை தான் சிவனுக்கு வந்து கொடுக்குறாரு. அந்த கண்ணப்பரை சிவனே வந்து ஒரு ஆறு நாள்ல வந்து கூட்டிட்டு போயிட்டார் மோட்சத்துக்கு. இதுதான் கதை. ஆனா அதே அதே சிவனை வந்து ஒரு வெஜிடேரியன் ஒரு பிராமணர் தினமும் வந்து ரொம்ப அவருக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள்லாம் வச்சு படைச்சு ஆச்சார அனுஷ்டானத்தோட நல்லபடியா கும்பிடுறாரு. அவருக்கு அதே சிவபெருமான் காட்சி அளிச்சாரா அப்படின்னா கிடையாது. இதே நான் வெஜிடேரியனை கொடுத்த கண்ணப்பரை தான் சிவபெருமான் வந்து நேர்ல பார்க்குறாரு. கண்ணப்பருக்கு தான் காட்சி அளிக்கிறார். அப்ப எதனால இங்க விஷயம்? இப்போ வந்து நான் வெஜிடேரியன் கொடுத்தவர் எப்படிங்க சிவபெருமான் ஒத்துப்பாரு? சிவன் பெருமானே முதல்ல வெஜிடேரியன் தானே, அவர் எங்கேருந்து பன்னிக்கறி எல்லாம் அவர் சாப்பிட போறாரு? ஆனா அங்க என்ன விஷயம் ஜெயிச்சுது அப்படின்னா அங்க பக்தி, மனநிறைவு. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம தெய்வத்தை கும்பிடும்போது நம்மளுடைய பக்தி இருக்கணும், மனநிறைவு. அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு வர்றாரு, ஃப்ரெண்டு வர்றாருன்னா ஃப்ரெண்டுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் சமைச்சு போடும். அதுதான் உபசரிப்புன்றது, அதுதான் அதுதான் விஷயம். இப்போ உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து என்ன ஐட்டம்ஸ் பிடிக்குதோ அதை அன்னைக்கு நம்ம வீட்டில் செய்வோம். நார்மலான விஷயம் தான் எல்லாரும் வீட்லையும். இப்போ ஃப்ரெண்டுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீ இதுதான் சாப்பிடணும் அப்படின்னா என்னது அது? அப்போ வந்து அங்கே பக்தி ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்காது. அதுதான் விஷயம். அதாவது கடவுளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். நம்ம எப்படி ஏற்றுக்கிறோம், நம்ம குலதெய்வத்தை நம்ம ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பார்க்குறோமா அப்படின்றது முக்கியம். நம்மளுக்கு உண்டான தெய்வமா பார்க்குறோமா அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பரிமாணங்கள்ல இருக்குது. இப்போ நம்ம வந்து குலதெய்வத்தை நம்மளுடைய மூதாதையர்கள் ஒரு விதமாக வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. நான்வெஜ் எல்லாம் வச்சு படைச்சு ஆரம்பிச்சிருப்பாங்க. சில பேருக்கு வந்து இந்த சாராயம் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாராயம் எல்லாம் வாங்கி கூட வச்சு படையல் வச்சு கும்பிடுற பழக்கம்லாம் சில ஃபேமிலியில் இருக்கு. ஸோ அப்போ வந்து உங்களுடைய மூதாதையர்கள் அப்படி கும்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வழி வழியா அதை அப்படியே ஃபாலோ பண்றது பெட்டர். ஏன்னா குலதெய்வத்துக்கு என்ன பிடிச்சிருக்கோம் அப்படின்றது நமக்கு இன்னைக்கு தெரியாது. ஒரு நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை முன்னாடி அந்த குலதெய்வத்தை முதல்ல ஏத்துக்கிட்டு கும்பிட ஆரம்பிச்ச உங்களுடைய முன்னோர்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். ஸோ அதுபடி பாரம்பரிய முறைப்படி என்ன கொடுக்குறோமோ அதை கரெக்டாக கொடுத்துட்டு வந்தாலே குலதெய்வம் சந்தோஷம் அடையும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் எதை கொடுத்தாலும் மன நிறைவோடு நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஃபேமிலி, உங்களுடைய குலதெய்வமும் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மூதாதையர்களாக நான் வெஜிடேரியன்லாம் படைக்கிறீங்க. அது படைச்சிட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்களே எடுத்து சாப்பிடுவீங்க. ஸோ அப்போ வந்து இதில் பக்தி மனநிறைவு இருக்கா அப்படின்னா மனநிறைவு இருக்குது. ஏன்னா உங்களுக்கும் அது பிடிக்கும், உங்கள் குலதெய்வத்துக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை வச்சு நல்லபடியாக கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வரீங்க. உங்கள் மனநிறைவோடு வருது பக்தி. ஸோ அதனால எந்த குறையும். இப்போ நீங்கள் வெஜிடேரியனாக மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் அதை ஏற்றுக்குதா அப்படின்றத பார்க்கணும். அது முதல் விஷயம். இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன், அவர் ஃபேமிலியாகவே நான் வெஜிடேரியன். ஆனால் அவர் வெஜிடேரியனாக மாறிட்டார், பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டார். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுடைய குலதெய்வத்தை வெஜிடேரியன் வச்சு தான் கும்பிட்றாங்க, படையல் போடுறாங்க. ஏன்னா அவங்க மனநிறைவோடு தான் படையல் பண்ணுறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வெஜிடேரியன் தான். ஸோ அதனால் நல்லபடியாக படையல் போட்டு அவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அதனால் அங்கே வந்து பக்தி ஜெயிக்குது. இப்போ உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் வெஜிடேரியனாக மாறிட்டீங்க, ரைட்டு. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வெஜிடேரியனாக மாறிட்டாங்களா அப்படின்னா தாராளம் உங்களுடைய தெய்வத்துக்கும் நீங்கள் வெஜிடேரியன் படையல் போட்டு வந்துட்டே இருக்கலாம். ஏன்னா அதை சாப்பிட போகிறது நீங்கள் தான். இல்லைங்க எங்கள் வீட்டில் எல்லாரும் நான் வெஜிடேரியனுங்க, நான் மட்டும் தாங்க வெஜிடேரியனாக மாறிட்டேன் அப்படின்னா உங்களுடைய பரம்பரை முன்னோர்கள் எப்படி படையல் போட்டாங்களோ அந்த மாதிரி நான் வெஜிடேரியன் போடுறது பெட்டர். ஸோ அதுதான் அந்த தெய்வத்துக்கும் உங்களுக்கும் அந்த பக்தி மனநிறைவு ரெண்டுத்தையும் கொடுக்கும். இது ரெண்டுமே இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஆன்மீகம் ஜெயிக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனால் சொல்கிற ஒரு ஒரு ஞானியோ ஒரு மகானோ சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா எல்லாத்தையும் முடியாது. ஏன்னா அவங்க பார்த்த நிலைன்றது வேறு, நம்ம நிலை வேறு, டோட்டலி வேறு. இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ வந்து இந்த கோ ஏதாவது கோயிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணுங்க, வேலை கிடைக்கணும், இந்த கோயிலுக்கு என்னைக்கு போகணும், எந்த கிழமையில போகணும் அப்படியெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்போம். இதுவே வள்ளலார்கிட்ட போய் உட்காந்து இந்த கே கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னா அவர் போவார். எனக்கு உருவ வழிபாடுல சுத்தமாக நம்பிக்கை கிடையாது, உருவ வழிபாடு டோட்டலி எதிர்க்கிறவர் வள்ளலார். ஸோ அந்த மாதிரியான விஷயம்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறதுனா முதல்ல முழுசாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, ஒரு மகானை பற்றி நம்ம ஒரு மகானை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அவர் ஃபாலோ பண்ணது எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு அதை ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத யோசிக்கிறது பெட்டர். சரியா? Thank you friends.